பேர் குதிக்க சொன்னா குதிச்சிருவோம் நாங்க, கிணத்துல தண்ணி இருக்கோ இல்லையோ குதிக்க சொல்ல. நான் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் அந்த மாதிரி குதிக்க சொல்ல மாட்டேன். உள்ள முத்து இருக்கணும், மீன் கிடையாது, முத்து இருக்கணும். இருந்தாதான் நான் குதிக்க வைப்பேன் நான். ஏன்னா அடிபட்டுல சங்கடப்பட்டோம், அவ்வளவு தியாகங்கள். என்னுடைய பணிகளை வந்து இன்னைக்கு அந்த இதுல காமிச்சாங்க. அவர் செஞ்சதுல ஒரு 2% இருக்குமா? 2% எல்லாத்தையும் நான் ஆவணப்படுத்தி இருக்கிறேன். அவர் எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி நம்ம கட்சிக்காரங்க தமிழ்நாடு ஜனம் கொண்டு போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு நிலைமையே வேற. அதை நம்ம செய்யல. எனக்கு என்னன்னா அடுத்து அந்த ஒரு இன்னைக்கு தேர்தல் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த தேர்தல் பயிலரங்குன்னு போட்டிருக்காங்க. நான் முதல்ல சொன்னது அரசியல் பயிலரங்கு.